Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஆட்டு சுவரொட்டி எப்படி சமைக்கலான்னு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் ஃபுட்டில் வந்து ரெகுலராக இந்த ஆட்டு சுவரொட்டி சேர்க்கும்போது hb யோட கவுண்ட் increase ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்திருக்க சுவரொட்டியை சேர்த்துட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நான் கேஸில் வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த சுவரொட்டி மட்டும் எடுத்துட்டு நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு லேயர் இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது எதுக்காக ரிமூவ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது வாயிலெல்லாம் ஒட்டும், சாப்பிடவே பிடிக்காது. ஸோ இதை வந்து ரிமூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட்லேயே ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துடலாம். நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே உரிக்கிறத விட கட் பண்ணதுக்கப்புறம் உரிக்கும் போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த தோலை வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள். சுவரொட்டியை தண்ணியில் போட்டு நம்ம வேக வைக்கும்போது நல்லா அது வெந்திருக்கணும். அப்படி வெந்திருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது மாதிரி ஈஸியாக உரிக்க முடியும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உரித்து எடுத்துட்டேன். இப்போது இதை குக் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அடிகனமான கடாய் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே இந்த எண்ணெய் கூட சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து இதுக்கு காரமே. ஸோ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே மொறு மொறுன்னு ஆகும். அதோடய ஃப்ளேவர் எல்லாமே சுவரொட்டியில் இறங்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. Please subscribe. Thanks for வாட்சிங்.